சரி, இந்த காலங்காத்தா நாலு நாலு மணிக்கு வந்து அப்படி ஊன்னு விளங்குமா சொல்லுங்க?
அது உன் திறமையை பொறுத்து.
நீங்க வேற சும்மா இருக்கப்பா, நானே முடியாம வந்திருக்கேன். இருக்கட்டும். உங்களுக்கு தூக்கம் இல்லையாங்க?
தூக்கம் வருது, நீ தான் உதவ மாட்ற.
அதுக்கு மட்டும் நீ உடனே ஈனி சிரிச்சு உட்காரும் போது ஆமா சொல்லு நல்லா இருக்கு.
ஆனா புரிஞ்சவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க அவரு.
அப்ப இதுல இதுல இருந்து நீங்க என்ன சொல்ல வரீங்க? ஐய, கண்ணே சும்மா சும்மா பொம்பளை பிள்ளைய பார்த்து கண்ணடிக்காதீங்க நீங்க வேற.
உங்களை பார்த்து யாரா அடிக்கிறது?
ஏன் அப்ப என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? அடே அப்பா, நான் என்னத்த சொல்ல.
என்ன இங்க சண்டை?
ஆனா நான் இங்க எதுக்கு தெரியுமா வந்தேன்?
என்ன
ஆனா எனக்கு அமைஞ்ச மாதிரி புருஷன் எல்லாம் உலகத்துல யாருக்குமே அமையாது தெரியுமா?
ஆ என்ன சொல்றீங்க?
நான் அப்படி ஒரு புருஷன், அழகான புருஷன், அன்பான புருஷன்.
அப்புறம் என்ன பிரச்சனை?
ஆனா என் ஜோசியர் வந்து சொல்லியிருக்காராம், நான் வந்து என் புருஷனுக்கு ஒரே ஒரு புருஷன்.
ஆ
ஆனா ஏன் ஆனா என் புருஷனுக்கு நாலு பொண்டாட்டி தெரியுமா?
எதுக்கு சோசியத்தை தான் போயிட்டு தர்றா தேவலாம்.
ஃபுல்லா இருந்த குடும்பம் விளங்குமா?
நாங்க ஒரு கொண்டாட்டி விடலாம் தர்றோம், நாலு கொண்டாட்டி.
உன ஒண்ணு கூட அமைய மாட்டேதாப்பா? அமைய
தங்கச்சி அது உனக்கு நாத்து நான் ஓடிரு ஓடிரு.
ஐயே அப்பா, என் புருஷன் வீட்டு பக்கத்தே வர மாட்டேங்கிறாருனே.
அதானே எனக்கு ரொம்ப சௌரியம்.
என்னத்தா அப்படியா அண்ணே? அப்படியா?
அண்ணே முந்தா நாள் வந்து எல்லாத்தையாவது பேசணும் நான் பெண்கள்கிட்ட.
நீங்க தான் வந்தீங்களா? நீங்க தான்
நம்ம வருஷம் பூரா வாடிக்கடா.
அட்டே அப்பா, அப்புறம் என்ன? சரி இருக்கட்டும். ஏங்க என்னை பார்த்து எப்படி தெரியுது? என்னை பார்த்து எப்படி தெரியும் கேட்டேன்.
நல்லா இருக்கீங்க, நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க, நல்லா ஸ்வீட் கேர்லா இருக்கீங்க.
அதான் அதுக்கு ஆனா இந்த மாதிரி ம் நிஜமாவா?
ஆமா,
ஆனா இந்த மாதிரிலாம் ஒரு பொண்ணு அமைய என் புருஷன் கொடுத்து வச்சுக்கணும்.
ஆ அதனால தானே உன்னை லைன் பண்றது நானு. என்னே நாங்க ரப்பு ரப்புன்னு அடிப்போமா, ஒரு பப்புனுக்காரு கட்டி பிடிப்பாரா?
டீமா என்ன அவர் என்ன சொல்ற பாத்தீங்களா? நம்மளாம் வந்து ஒரு டீமா வந்த உடனே நீங்க டீம் போட்டீங்களா?
ஆமா, மக்களை வச்சுதேம்மா நானு. அப்ப மக்களோட டீம் ஆயிடுறேன் நானு.
சரி. ஆஹ் அடே அப்பா, நான் என்னத்த சொல்ல, ஊரா மட்டும் பொம்பளைனா இதுவா போயிடுச்சு.
அப்ப என்ன பஸ்ஸுக்கு நாடகத்துக்கு வர்ற
ஐயோ இப்ப நீ சிச்சுக்கு. ஆமா சித்த பேசாண்டு உட்காருக்கும் போத கா.
அப்படி சொல்லாமா? மக்களோட சிரிப்புலதேமா இறைவனே தெரிகிறாரு.
ஆஹ் அப்படி சொல்லுங்க போத.
ஒரு மனுஷனை ஒரு தீய வார்த்தையில பேசி அழுக வச்சிடலாம், டக்குன்னு யாரையாவது சிரிக்க வைக்க முடியுமா? அப்ப நம்ம எவ்வளவு பெரிய பொறுப்பை ஏத்திருக்கோம். மக்கள் ஆண்டவன் கொடுத்த அருள்ரா நம்ம நாடக கலைஞரா பிறந்ததே.
ஆமாங்க.
என்னன்னே
எப்பா உங்க நாலு பேருக்கு
தானா சேர்ந்த கூட்டம்டா.
என்னமோ அந்த இதுல வர்ற மாதிரி இருக்கே. எப்ப உங்களுக்கு எல்லாம் தூக்கம் வரலையா இருக்கும்?
ஏன் தூக்கம் வரலைன்னா நீ என்ன போற?
அவங்கள கேட்டா நீங்க சித்த உங்களுக்கு குளிர் இல்லையாங்க?
குளிருது, பக்கத்துல வந்தா கட்டி பிடிச்சிக்கிறேன்.
ஏய் சி, என் புருஷன் யூடியூப்ல பாட்டு சண்டைக்கு வர்றது என்ன?
எந்த புருஷன் எவனா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
நான் என்ன புருஷன் பண்ணையா வச்சிருக்கேன்?
அப்புறம் என் புருஷன் என் புருஷன்னா உன் புருஷன் பேர் என்ன?
ஆஹ் பரவாயில்லையே, இது நல்லா ஐயையோ இப்படி வருது. ஓ அதை மறந்துட்டேன்.
அடே அப்பா, நீ எல்லாம் புள்ள ஒட்டி பத்துட்டா அப்படி நாற்பது கிலோ பெத்துருவ.
ஏன் என்னமோ நீங்க என்னமோ புள்ள நீங்க என்னமோ அப்படி புள்ள கொடுக்க போற மாதிரி பேசுறீங்க.
Just five minute.
நீங்க என்னமோ அப்படி புள்ள கொடுக்க போற மாதிரி பேசுறீங்க.
இப்பொழுது
பொழுது சொல்லுங்க சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல.
இப்பொழுது அடியேன் அவசரமாக மூத்திரம்பையை செல்வதால் அன்பு தம்பி எனது பொறுப்பை ஏற்றுக்கொள்வார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ அம்மா நீ நல்லா இருப்ப, நீ இப்ப போயிட்டு வாப்பா, போப்பா. மத
யார்கிட்ட போக
உனக்கு இருக்க சொன்னீங்களே, போயிட்டு வாங்க போங்க.
ஆமா ஆமா, அதெல்லாம் ஆத்தாடி.
தம்பி? அண்ணன் பேரை காப்பாத்திருவீங்கல்ல? அண்ணன் பேரை ஏத்தி விட்டுரு, தீய வச்சு கொளுத்தி விட்டுறாரு.
ஆ சூப்பர். ஆமா ஆமா,
ஏப்பா நீ போய் உனக்கு இருக்கு வாப்பா, போப்பா எங்கிட்டு போப்பா.
சரி போறேன்.
நீங்க போய் அந்த அந்த நீங்க பத்தாம் நம்பர் ரூம்ல உட்காருங்க போங்க.
என்ன பொண்டாட்டி என்னம்மா கட்டி வச்சு குடும்பம் பண்ண மாதிரி டீங்கிறீங்க.
ஆமா ஆமா, டோக்கனு உனக்கு எத்தனை டோக்கனுமா?
பத்தா நம்பரா? அண்ணங்கிற எனக்கு என்ன
இல்லத்தா, உனக்கு எத்தனை டோக்கன் கொடுத்துருக்கேன்னு கேட்கிறேன்.
மூணா நாலு எனக்கே மறந்து போச்சு.
அப்ப நீங்க மூணாம் நம்பர்ல போய் உட்காருங்களேன். சரி, ஆமா, மாறி போயிடாதீங்க.
ஐயோ அவர் மாத்தி
பக்கத்து ரூம்பு உங்க அம்மா ரூம்பு, அதையும் பாத்துக்குங்க. உங்களுக்கு மாமியா வேணும்.
அவர் மாத்தி சொல்றாரு.
அப்படியா?
பாத்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் நேரத்துக்கு வந்து. ஆனா என் புருஷன் என்ன நான் என்ன சொல்லுவேன், அவர் பாருங்க ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி பேசுறாருன்னு.
என்னத்தா என்ன பேசுறாரு அப்படி பேசுனாரு?
ஆனா என் மாமியார் சொல்லுவாங்க, இப்படி ஒரு பொம்பளைய அவ்வளவு அழகா நான் வந்து இப்படி பார்த்ததே இல்லாம குடும்ப குத்து வரைக்கும் நான் தான் சொல்லுவாங்க.
ஏமா நீயா?
ஆமா
அடாடாடாடா, நீ அதை சொல்லிட்டாங்கல்ல, நீ காலை எடுத்து வச்சா இந்த வீடே பத்திக்கிட்டு எரியுமாம்ல.
வீடே பத்திக்கு தெரியுமாமா?
ஆ, ஆளு வச்சு நான் சொல்லல, எங்க அண்ணன் சரவணன் சொல்லிட்டு போறாரு.
அவர் சொன்னா வீடு பத்திக்கு தெரியுமாக்கும். எப்படி எப்படி காலை எடுத்து வச்சுனா
வீடே பத்தி எரியுமாம்ல.
என் மாமியார நான் அப்படி பார்த்துப்பேன். நான் என் மாமனாருக்கு நான் அப்படி கொடுப்பேன் தெரியுமா மரியாதைங்க.
ஆ, என்ன கொடுப்பீங்க? மரியாதை.
ஆமா இப்ப மாமனாரை தான் நான் வந்து வச்சிருக்கேன்.
பரவாயில்ல, இந்த காலத்துல வந்து பால் டாயில் குருண மருந்தை வச்சு கொல்ற காலத்துல மாமியாவுக்கும் மருமகளுக்கும் நல்ல இதை கொடுக்குறீங்களே, இந்த வகையில பரவாயில்லாம் உங்களை.
ஆமா அதெல்லாம் நான் வந்து ரொம்ப பக்குவமா இருப்பேன். இப்ப நான் வந்து மாமனாரை தான் வச்சிருக்கேன்.
என்ன சொல்றீங்க? மாமனார வச்சிருக்கீங்களா?
அப்புறம் என்ன
படு மானம் கொட்ட குடும்பமா அவ்வளோ இருக்கு.
சீ என் குடும்பத்தை மட்டும் அப்படி நினைக்காதீங்கண்ணே.
ஏத்தா ஏன் வச்சிருக்க?
மாமனார் எதுக்கு தெரியுமா வச்சிருக்கேன்? அவர் வந்து கொஞ்சம் கை கால் உடம்பு முடியாதவர், அதனால அவர் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கேன்னு.
ஓஹோ, கட்டுப்பாட்டுக்குள்ள.
ஆஹ் அப்படிலாம் நான் சொல்லுவேன் நான் என் தங்கச்சி.
அதானே நீ அப்படி ஆள் இல்லையே, திடீர்னு மாறிட்டிய அப்படின்னு.
ஆஹ் சார் அப்படிலாம் இருக்கவே மாட்டேன். என் வாயில நான் அசிங்கமே வராது. ஆனா கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் ஆச்சு, என் புருஷன் வீட்டு பக்கத்தே வர மாட்டேங்கிறான்.
ஏமா செய்யறத செஞ்சா அவர் வராம என்னமா பண்ணுவாரு?
கல்யாணம் ஆகி ஒண்ணுமே செய்யலை என் புருஷன். என்னத்தை செய்ய?
நீ ஒண்ணும் செய்யலையா, அவரும் உன்னை எதுவும் செய்யலையா?
அவரும் ஒண்ணுமே செய்யல, நானும்
எப்ப அந்த சரவணனை சும்மா தானே இருக்க, அப்பப்போ கூப்பிட்டுக்கிறோம் நானே.
ஒரு சும்மா இருக்கிற நீங்க தானே இழுத்துக்கிட்டே இருக்கீங்க அவரை சொல்லிட்டே. ஆமா, கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் ஆச்சு.
அதானே.
ஆனா வயிற்று ஒரு புழு பூச்சி கூட நானும் ஏறாத மலை இல்ல, போகாத கோயில போ பூசாரிய கூட இன்னும் நான் விடல.
மலையை கூட விடல நீ உங்க வீட்டுக்காரன். ஆத்தரி பூசாரி வா.
நீங்க சொல்ற தப்பா நினைக்காதீங்க. போயிட்டு வேண்டுதல் வச்சேன்.
வேண்டுதல கோயில் உள்ள மலை மேல ஏறி இருக்கீங்க.
ஆமா, ஆனா அது ஒண்ணுமே இருக்க வயிற்று புழு பூச்சி கூட இல்ல. அதுக்கு எங்க எங்க நான் போய் வைத்தியம் பார்க்கறது தெரியுமா? சப்பா ஒண்ணுமே முடியல. ஆனா நான் சமைச்சேன்னா என் மாமியார்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அப்படி ஒரு சமைப்பேனா.
ஆத்தாடி அப்ப ஆஹா
ஆமா, இந்த மாதிரி சமையல யாருமே அடிச்சுக்க முடியாது.
பரவாயில்லையா, கைராசிக்கார புள்ளையா இருக்கு போருக்க.
ஆனா இந்த மாதிரி ஒரு பொண்ணு அமைய என் புருஷன் வந்து குடிச்சு வச்சிருக்கணும் தெரியுமா?
ம் அது வந்து அவர் சொல்லணும், நீ சொல்லி என்ன பண்ண? அண்ணே சரவணண்ணே வானே, இந்த பிள்ளை வேற எப்படி சொல்லு, நீ வேற போயிட்ட.
இருங்க, என் என் புருஷன் யாரு?
இவர் தானே ஆள்ரவுண்டுக்காரர் தானே,
நீங்களே குழப்பி விட்டீங்களா?
அப்புறம் என்னம்மா குழப்பி விட்டேன்னா?
நீங்க சொல்லுங்க, நான் எதுல குறைச்சலா இருக்கேன் சொல்லுங்க.
உனக்கு எல்லாமே நல்லா தான் இருக்கு, எதுவும் எதையும் குறைச்சல.
ஆனா நான் இங்க இருக்க வேண்டிய ஆளு இல்லை தெரியுமா? ஆனா
இங்க அப்புறம் எங்க இருக்க வேண்டிய ஆளு?
அங்க இருக்க வேண்டிய ஆளு அங்க.
எங்க சுடுகாட்லையா? அப்புறம் எதுல இருந்தா இப்ப நீ சொல்லன்னு சொன்னா தானே என்ன அமெரிக்கால இருக்கணுமா என்ன?
காலங்காலத்தால வந்து சுடுகாடுனா நாளைக்கு நான் போற கதைக்கு சொல்லுங்க இப்படி தாங்க.
எல்லாரும் ஒரு நாளைக்கு போத்தாம போற விடுமா, சொன்னதுனால என்ன இப்படியேவா நம்ம இருக்க போறோம்?
அது அதுக்காண்டி நீ காலையில அதுக்காண்டி நீங்க காலையில சொல்லாதீங்க, எனக்கு ஒரு மாதிரி ஆகும். ஆமா, ஏனே உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு இன்னும் ஆகலத்தா.
ஆஹ் எப்ப இதுக்குதான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ம்
ஆனா என்னத்த செய்ய,
ம் எத்த எங்க அண்ணன் சரவணன் மூத்தவர், அவரே என்ன கல்யாணம் பண்ணல.
நீங்க அவரு
அப்புறம் அவரை விட்டு போட்டு நான் கல்யாணம் பண்ணா அவருக்கு இந்த ஊர் உலகம் என்ன நினைப்பாங்க?
அவர் வந்து எனக்கு அண்ணன் வேணும்.
உனக்கு அண்ணன் வேணுமா?
ஆமா, ஏன் என்ன
சரி சரி. இல்ல இவ்வளவு நேரம் கொஞ்சம் குழாய்கிட்டு இருந்தே அப்புறம் அண்ணன்.
அவர் நாங்க நான் அவர் நான் எதுவுமே பண்ணலையே.
சரி வரட்டும், பேசிக்கிடுவோம். ம் ஆ
நான் அவர்கிட்ட என்ன பேச மாட்டேங்க கேளுங்க. அண்ணே வாங்கனே, சாப்பிட்டீங்களாண்ணே, தூங்குனீங்களா, இதை தான் நான் கேட்டேன். வேற ஏதாச்சும் நான் கேட்கறான்னு கேளுங்க.
சரி சரி சரி. ம் ஆ
ஒண்ணுமே கேட்க மாட்டேன். ஏன்னா என் புருஷனை தவிர வேற யாருமே நான் திரும்பி பார்க்க மாட்டேன்.
ஆ தெரியும்ல, நீ பத்தினில.
என் புருஷன் மட்டும்தான் நான் கொஞ்சம் அப்படின்னு இருப்பேன்.
ஆமா ஆமா. சரி பாடிடுவோம் பாடிடுவோம்.
சப்பா
எம்ம அப்புறம் வேணா புருஷனா வச்சுக்கிறியா? சும்மா செவனேடு தான் இருக்காரு.
அவ உங்க பொண்டாட்டி விளக்கமா தெரிஞ்ச பரவாயில்லையா?
ஐயப்பா. ஆ
ஆர்த்தி
ஆ
அடுத்து இந்த இவரை வச்சுக்கலாம்.
யார?
தப்பா நினைக்காதீங்க, அவர் எனக்கு அப்பா மாதிரி.
ஓ சரி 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 சரி.
அவ உடனே
உங்க புருஷன் வந்து சரியில்லை, கட்டின புருஷன் சரியில்லை, சரியா புழு வயிற்றுல பூச்சி புழு பூச்சி கூட இல்லை.
நான் நான் வந்து என் புருஷனை வந்து டைவர்ஸ் பண்ணலான்னு இருக்கேங்க.
டைவர்ஸ் போட்டு புருஷனுக்கு என்ன பண்ணுவேன்?
என் புருஷனுக்கு என்ன பஞ்சமாவா இருக்கு உலகத்துல?
சொல்ல போனா என்ன ஒண்ணு இல்லாட்டி அது கூட வேணாம். நான் வந்து புருஷனுக்கு வந்து மீன் குழம்புல வந்து விஷம் வைக்கலாம்னு இருக்கேன். அப்பதான் வந்து வாசனை வந்து வெளில தெரியாது.
என்ன மீன் மீன் குழம்பு விஷத்தை வச்சு கொள்ளலாம் முடிவு பண்ணிட்டியா?
ஆமா.
ஐயா, அப்ப சரியில்லாத பிள்ளையா இருக்கே, உன்னை எச்சரிக்கை பழகம் இருக்கேன்.
சீ, என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
ஏமா என்ன
நான் எவ்வளவு பக்குவமான புள்ள.
நீ எல்லாம் ஏமா இப்படி சொல்றதுக்கு மீன் குழம்புல வந்து மீன் விஷம் வச்சு கொள்றீங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை போய் ஒரு ஆட்டுக்கறி கடையில நல்ல கருத்த ஆட்டு மண்டையா வாங்கிட்டு வந்து, அவன் முரட்டு மண்டையா இருக்கணும், அப்பத்தே நல்லா இருக்கும். அப்படி குத்திக்கிட்டு திரியிற ஆளுக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை போய் ஒரு ஆட்டு கடையில போய் ஆட்டு மண்டை நல்லா முரட்டு மண்டையா வாங்கிட்டு வந்து அந்த வாய்க்குள்ள குச்சியை விட்டு நல்லா வாட்டு வாட்டுன்னு வாட்டி அந்த மசுரை பூரா எடுத்துட்டு, வாய்க்குள்ள குச்சியை விட்டு நல்லா வாட்டு வாட்டுன்னு வாட்டி அந்த மசுரை பூரா எடுத்துட்டு, ஆ அந்த வந்துட்டாரியா ஐயா அப்பா.
இப்ப இப்ப என்ன சொன்னீங்க? வாய்க்குள்ள மண்டைக்குள்ள. ஆனா என் புருஷனுக்கு ஓ, போயிட்டு வந்துட்டீங்களா? ஆனா என் புருஷனுக்கு மண்டைக்கறினா ரொம்ப பிடிக்கும்.
மண்டை மட்டுமா பிடிக்கும்? ஹலோ, ஆல்ரவுண்டு வாத்தியாரா சொல்லி ஆல்ரவுண்டு வாத்தியாரா சொல்லி கொடுத்தீங்க.
நீங்க போயிட்டு வந்துட்டீங்களா?
நீங்க வாசிக்கும் போது ஏதாவது தப்பா வாசிக்கிறேன்னா அப்புறம் என்ன, நான் என்ன பண்ணாலும் கண்டுக்கிறாங்க. உங்க டியூட்டியில கரெக்டா இருக்கேன். என்னண்ணே
சரி, இந்த பிள்ளை நல்லா ஏன்னா நல்லா செய்யறீங்களா இல்லையா? நல்லா செய்யல நல்லா செய்யலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஒரு நாள் தண்ணியை போட்டு தூங்கிட்டேன் தம்பி, அதுக்காக போய்
அண்ணே அண்ணே அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஐயா
தங்கச்ச காலங்காலத்துல வந்துகிட்டாப்பா வெக்கமா இருக்குனே.
அந்த புள்ள அண்ணன்னு சொல்ற என்னன்னு தெரியுமா?
என்ன
வாங்கோன்னா போங்கோன்னா.
உங்க அந்த இதுல
இனிமே நாள இருந்து அதை நான் வந்து மாத்திக்கிறேன் அப்படியே. இனிமே நாள இருந்து அந்த பாட்டை வந்து நான் அப்படியே நான் அதனால அண்ணே
என்னடி
இப்படிலாம் டீன்னு சொல்லாதீங்க. அம்மா என்னமோ உங்க பொண்டாட்டி மாதிரி டீ டீங்கிறீங்க.
ஒண்ணு வேணாம், இப்போ வேணா கிராமத்துக்கு நிரூபிக்கவா?
என்ன,
மிருதங்கார் உனக்கு என்ன முறை வேணும்?
எனக்கு அவர் அப்பா மாதிரி தான் வேணும்.
அவர் என் சொந்த தாய் மாமே, அது தெரியுமா முத? அப்ப என்ன முறை வேணும் அந்த பிள்ளை எனக்கு வாத்தியார?
ஆமா.
வணக்கம்,
எப்பா
உங்க பேரை என்ன நிலைமைக்கு ஆக்குறீங்க?
அதனால நான் வந்து எங்க புருஷன் தேடி போற மாதிரி போறேன். எங்க மாமா வந்தாங்கன்னா என்னை கூப்பிடுங்க. அண்ணே போயிட்டு வரவா? பண்ணாதீங்க.